ஹலோ செல்லக்குட்டீஸ், வாங்க நம்ம இந்த வீடியோவில் மாட்டு வண்டியிலே இந்த லெசன் தான் பார்க்க போகிறோம். இந்த லெசனில் பாருங்கள் என்னென்ன ல சொற்கள்லாம் இருக்குது. வார விடுமுறை. வார விடுமுறைனா வீக் டேஸ் என் சொல்லுவாங்க இல்லையா, எண்டிங்கில் சாட்டர்டே சண்டே நம்மளுக்கு லீவு, அதுதான் வார விடுமுறை. அழகாக எழுதிக்கிங்க. வார கேப் விட்டு we to மு உரை விடுமுறை. ஓகேவா? அதே மாதிரி டூ டைம்ஸ் எழுதி பாருங்கள். அதுக்கப்புறம் பாருங்கள், அத்தை வீடு. அவங்க எல்லாரும் யார் வீட்டுக்கு போனாங்க? அத்தை வீட்டுக்கு போனாங்க. ஆ இத்தை அத்தை வீடு, அத்தை வீடு. சலங்கை. சலங்கைனா காலில் கட்டுற கொலுசு. அந்த பரதநாட்டியம் ஆடுறவங்களாம் என்ன பண்ணுவாங்க? காலில் சலங்கை கட்டியிருப்பாங்க. அதே மாதிரி மாட்டுக்கும் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க? ஜல் ஜல்னு கட்டியிருப்பாங்க. அதுக்கு பேர் தான் சலங்கை. மாட்டு வண்டி. மா இட்டு மாட்டு வண்டி. அடுத்து பாருங்க, வைக்கோல். வை இக் கோ இல் வைக்கோல். புதிர்கதை. பூ தி இர். இந்த இரு வந்துச்சுன்னா பக்கத்தில் ஒரு ஒற்றெழுத்து வரும். புதிர்கதை. செல்லக்குட்டி. சே இல் ல இக் கு it D செல்லக்குட்டி. தாத்தா. தா இத் தா தாத்தா. நண்பர். நா இன் ப இர் நண்பர்னா ஃப்ரெண்ட்ஸு. தண்ணீர். தா மூணு சுழி இன் மூணு சுழி நீ இர். எப்பவுமே பாருங்கள், மூணு சுழி இன்னு வந்தால் மூணு சுழி நீ தான் வரும். இங்கே மூணு சுழி இன்னு போட்டு இங்கே ரெண்டு சுழி நீ போடக்கூடாது. தண்ணீர். ஓகேவா? அடுத்து பாருங்கள், பொருள் கூறுக. அமர்ந்தனர், உட்கார்ந்தனர். அமர்ந்தனர்னா என்ன அர்த்தம்? உட்கார்ந்தனர்னு அர்த்தம். நீங்கள் இங்கே அழகாக எழுதி பாருங்கள். அமர்ந்தனர், உட்கார்ந்தனர் எழுதி பாருங்கள். இரு மருங்கிலும் அப்படின்னா இருபுறமும், ரெண்டு சைடும், இந்த சைடு அந்த சைடு அப்படின்னு சொல்லுவாங்களே. இப்போ ரோடு கிராஸ் பண்ணும்பொழுது என்ன பண்ணணும்? ரெண்டு பக்கமும் பார்க்கணும்னு சொல்லுவாங்க. அதுதான் இரு மருங்கிலும், இருபுறமும். பிள்ளைகள். பிள்ளைகள்னா குழந்தைகள். உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் மேம் வந்து ரெண்டுமே கொடுத்துருக்கேன். நீங்கள் ரெண்டுமே எழுதி பார்க்கணும், அப்போ தான் ப்ராக்டிஸ் ஆகும். புதிர்னா விடுகதை.
மாறும்னா வேறுபடும். மாறும்னா என்ன அர்த்தம்? வேறுபடும், சேஞ்ச் ஆகும்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த புக்கெல்லாம் கூட சேஞ்ச் ஆயிடுச்சு இல்லையா, அதுதான் மாறும், வேறுபடும். எதிர்ச்சொல் மேலே கீழே. அதே மாதிரி இங்கே எழுதி பாருங்க, மேலே கீழே. சத்தம் அமைதி. சத்தம்னா என்னது? ரொம்ப லவுடாக இருக்கிறது. அமைதினா சைலண்ட்டாக இருக்கிறது. கேள்வி பதில், கொஷின் ஆன்சர். சரி தவறு, ராங் ரைட். நட்பு எதிரி. நட்புனா ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறது, எனிமினா எதிரி. ஓகேவா? அடுத்து பாருங்க, வாக்கியத்தில் அமைத்து எழுதுக. இப்போ ஒரு சென்டென்ஸ் கொடுத்தாங்கன்னா அதை நீங்கள் எழுதி பார்க்கணும். அத்தை வீடு. அத்தை வீடு எனக்கு மிகவும் பிடிக்கும். எல்லாருக்குமே அத்தை வீடு ரொம்ப பிடிக்கும் இல்லையா? எனக்கு கூட எங்கள் அத்தை வீடுனா ரொம்ப பிடிக்கும். அப்போ அத்தை வீடு எனக்கு மிகவும் பிடிக்கும். ஒரு வாட்டி எழுதி பாருங்கள். தமிழில் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ எழுதி பார்க்குறோமோ அப்போ தான் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்லாம் இல்லாமல் நம்மளுக்கு வரும். நீங்கள் மனப்பாடெல்லாம் பண்ண வேண்டாம், ஜஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கிட்டு எழுதி பாருங்கள். அது உங்கள் ஸ்டோர் ஆகிடும், மனசில் ஸ்டோர் ஆகிடும். மாட்டு வண்டி. மாட்டு வண்டியில் நான் பயணம் செய்தேன். பயணம்னா ட்ராவல். ஓகேவா? பயணம்னா என்ன அர்த்தம்? ட்ராவல்னு அர்த்தம். அப்போ மாட்டு வண்டியில் நான் பயணம் செய்துள்ளேன். செய்துள்ளேன் எழுதி பாருங்க. அடுத்து பாருங்க, சிந்தித்து விடை எழுதுகன்னு இருக்காங்க. நம்ம எந்த சப்ஜெக்ட் படித்தாலும் திங்க் பண்ணி எழுதணும். முக்கனிகள். முக்கனிகள்னா மா பலா வாழை இப்படி சொல்லுவாங்க. என்னன்னு சொல்லுவாங்க? மா பலா வாழை. மானா மாம்பழம். மானா என்ன அர்த்தம் இங்க? மாம்பழம். பலானா பலாப்பழம், வாழைனா வாழைப்பழம். இப்படி தான் சொல்லுவாங்க. மா பலா வாழை முக்கனிகள். மூவேந்தர்கள் சேரர், சே ர இர், சேரர், சோ ர இர், சோழர், பாண்டியர். பாண்டியர். சேர சோழ பாண்டியர் தான் வந்து மூவேந்தர்கள். முத்தமிழ் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா இயல், இசை, நாடகம். இதெல்லாம் கேட்பாங்க உங்களுக்கு கேள்வி, ஜென்ரலாக கொஷின் கேட்பாங்க. அப்போ நீங்கள் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிட்டிங்கன்னா ஈஸியாக மார்க் வாங்கலாம். அப்போ முத்தமிழ்னா என்னதுமா? இயல், இசை, நாடகம். நம் நாட்டின் தேசிய விலங்கு எது? புலி. நம் நாட்டோட தேசிய விலங்கு என்னது? புலி. நம் நாட்டின் தேசிய மரம் ஆலமரம். ஆலமரம் தான் நம் நாட்டோட தேசிய மரம். நம் நாட்டின் தேசிய பறவை மயில். நமது தேசிய மலர் தாமரை.
காகத்தின் நிறம் கருப்பு. காகத்தின் நிறம் என்னது? கருப்பு. இடியுடன் வருவது என்னது? மழை வரும். இடியுடன் என்ன வரும்? மழை. முகத்தில் இருக்க வேண்டியது புன்னகை. நம்ம முகம் எப்படி இருக்கணும்? சிரிச்சா மாதிரி இருக்கணும். புன்னகைனா சிரிப்பு. புன்னகை, புன்னகை. இப்போ பாருங்க, இங்கே ரெண்டு சுழின்னு வந்து நான் ரெண்டு சுழி நா தான் போடுறேன். நம்ம தண்ணீருக்கு பார்த்தோம் இல்லையா, மூணு சுழி இன்னு வந்துச்சு, மூணு சுழி நீ போட்டேன். இங்கே ரெண்டு சுழி இன்னு வருது, ரெண்டு சுழி நா தான் வரும். மறக்கக்கூடாது. ஓகேவா? புன்னகை. ஓகே செல்லக்குட்டீஸ், இதே மாதிரி எழுதி நீங்கள் மேம்க்கு அனுப்புங்க. இந்த புக்கு வேணுனாலும் மேம்க்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கொரியரில் அனுப்பி வைக்கிறேன். Thank you.